எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த தலைவர் போய் போய் அவனுக்கு போய் அவளை கட்டி கொடுக்க பாப்பாரு. சி, அவரோட பொண்ணா இருந்தா இப்படி பண்ணுவாரா? என்ன ஆளோ வந்துட்டாங்க தலைவரே கிளைவருன்னு. துளசி, என்னம்மா உனக்கு என்ன பிரச்சனை? ஆமாடி, எனக்கு பிரச்சனை தான். அதுவும் உன்னாலதான் எனக்கு பிரச்சனையே. நான் என்ன பண்ணேன்? இப்ப ஏன்ட்ட வந்து கத்திட்டு இருக்க? நீ பண்ண காரியத்துக்கு கத்தெல்லாம் கூடாது, தூக்கி வச்சு கொஞ்சணும். மாலை மரியாதையோட உனக்கு பாராட்டு விழா நடத்தணும். பண்ணி வச்சிருக்கா பாரு ஒரு காரியம். யாரை கேட்டுடி நீ பஞ்சாயத்துக்கு வந்த? ஏன் நான் வந்தனால இப்ப என்ன ஆயிடுச்சு? நடக்கிற இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னு சந்தோஷப்படு. ஏன் வந்தேன்னு கேக்குற? நீ கேட்டியா இல்லையா? அந்த பிள்ளைக்கு அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாத கழுத்துல தாலி கட்ட சொல்றாரு. அவரெல்லாம் ஒரு தலைவரா? சுத்தி அத்தனை பேர் நிக்கிறீங்க, யாராச்சும் ஒருத்தங்க ஒருத்தங்க கேள்வி கேட்டீங்களா? இங்க பாரு, கேள்வி கேட்க நாம ஒன்றும் அந்த இடத்துல இல்ல, நம்ம வாயை மூடிக்கிட்டு இருக்கிற இடத்துல தான் இருக்கோம். உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? ஆமா, நீ ஃபர்ஸ்ட் யாரை கேட்டு வீட்டை விட்டு வெளியே வந்த? என்னம்மா அது? என்னது? ஏன் வெளியே வந்தனால என்ன? ஏன் பொட்ட பிள்ளைங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும், அப்படிதானே உங்க சட்டம்? சட்டத்தையும் பேசல, ஒன்னத்தையும் பேசல. நான் வீட்டுக்குள்ள இருன்னு சொல்லி அதையும் மீறி நீ வந்திருக்க. எவ்வளோ தைரியம் இருந்தா எனக்கே தெரியாம நீ அங்க வந்திருப்ப. சொல்லு துளசி. வந்தனால எதுவும் மாறல, சரியா? நான் வந்தனால ஒரு பொண்ணோட கல்யாணம் நின்றுருக்கு. அது அந்த பிள்ளைக்கு எவ்வளோ சந்தோஷம்னு என்னால் புரிஞ்சுக்க முடியும். உங்க யாராலையும் புரிஞ்சுக்க முடியலன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதுமா. இல்லை இல்லை, உன்னை இப்படியே விட்டோம்னா சரியே வராது. உன்னை காலாகாலத்தில் கல்யாணத்தை பண்ணி தாட்டினாதான் நீயே கையை காலை கட்டிக்கிட்டு அமைதியாக இருப்ப. வீட்டுக்குள்ளே வச்சிருக்கல, அந்த திமிரில் தான் இப்படி ஆடிட்டு இருக்க. இங்க பாருமா, நான் படிக்கணும்னு சொன்னேன், அதையும் பண்ண மாட்டேங்கிறீங்க. மீறி நான் வெளியே வந்து ஏதாவது பண்ணாலும் அதுவும் குத்தனா நான் என்னதான் பண்றது? நான் என்ன பொம்மையா ஒரே இடத்துல உட்கார? உனக்கு ஏண்டி எதுவுமே புரிய மாட்டேங்குது? இல்லை எனக்கு தெரியல. ஆ? போய் போய் அந்த தலைவர்கிட்ட போய் சண்டை போட்டு இப்படி கல்யாணத்தை நிறுத்தி வச்சிருக்க. உனக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சா? நீ ஒரு பொண்ணு, அதை மறந்து நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்கிற. இங்க பாருங்கம்மா, பொண்ணு பையன் இந்த விஷயம்லாம் எங்க ஆகவே ஆகாது. எனக்கு தப்புன்னு பட்டா அது தப்பு, எனக்கு சரின்னு பட்டா அது சரி, அவ்வளோதான். அதுதான் துளசி. இந்த பொக்கனை பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல. எங்க கொண்டாந்து நீ நிறுத்திருக்கேன்னு தெரியுதா? ஊரை விட்டு தள்ளி வச்சுட்டாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறப்ப? தள்ளி வச்சா ரொம்ப சந்தோஷம்தான் பண்ணும். இப்படிப்பட்ட ஆளுங்களோட பழகிறதுக்கு நம்ம பழகாம இருக்கலாம். நீ சந்தோஷப்படுமா? உங்ககிட்ட போய் பேசிட்டு இருக்க பாரு. இனி உங்க அண்ணங்கார வந்தா அவன் வேற ஒரு பக்கம் ஆடுவான். ஏண்டி என்ன இப்படி பாடாப்படுத்துறீங்க? உங்க அப்பா ஒரு பக்கம் பாடுபடுத்தலை பார்த்தாது, இப்ப நீயும் வேற. எல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. எங்கேயும் போய் முடியாதுமா. நீ உண்டு உன் மேல உண்டுன்னு போய் பாரு போ.
அகிலா வரட்டும், அப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்கிறேன் உன்னை. யார் வந்தாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நீ உன் வேலையை போய் பாரு. அதை யாருமே என்னை படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் என்ன? ஆமாம், படிக்க வைக்காமே இந்த ஆட்டம் போடுற, இன்னும் கொஞ்சம் படிக்க வச்சுட்டா உன்னை கையில் பிடிக்க முடியாதுடி. ஆமாம்மா ஆமாம், தைரியமாக இருந்தாதான் யாருக்கும் பிடிக்கிறது இல்லையே. என்ன பண்ணுறது, கோலம் மாதிரி வாயை மூடிட்டு இருக்கிறதானே இந்த ஊர்க்காரங்களுக்கும் உனக்கும் தெரியும். எதிர்த்து நாலு வார்த்தை கேட்டால் நம்ம தப்பு, நம்ம பொட்ட பிள்ளை பேசக்கூடாது, அப்படிதானே? ரொம்ப வாய் நில்லுதுடி, உனக்கு ரொம்ப வாய் நில்லுது. உங்ககிட்ட பேச முடியாது, உங்கள் அண்ணன் வந்தாங்காட்டி அப்புறமா ஒன்று வச்சுக்கிறேன். அம்மா இல்லைம்மா, உன்கிட்ட நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். தப்பு பண்ணவங்களை விட்டாச்சு, தட்டி கேட்ட என்ன இத்தனை கேள்வி கேட்குது அம்மா. ஏன் அங்கே கேட்கறது இந்த கேள்வியெல்லாம்? அதுக்கு தான் துப்பு இல்லையே.
ச்சே, என்னால இவங்க கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுச்சே. அகிலா, தப்பு பண்ணிட்டோம். நம்ம வேலையை நம்ம தான் செஞ்சிருக்கணும். அந்த பொண்ணை செய்ய விட்டது பெரிய தப்பு. தெரிஞ்சா எவ்வளவு சங்கடப்படுவாங்க. ச்சே, நாமளும் இப்படியே வந்துட்டோமே. இங்கதான் இருக்கியாடா நீ? நீ இங்கதான் இருக்கியானோ? ஐயா என்னாச்சு ஐயா, இம்பிட்டு கோவப்படுறீங்க? இல்ல இல்ல, கோவம்லாம் படக்கூடாது, தப்பு பண்ணிட்டேன். செல்லம்மா, செல்லம்மா.
என்னங்க?
வந்துட்டியா? உள்ள போய் ஒரு ஆரத்தி தட்டு எடுத்துட்டு வா.
ஆரத்தி தட்டா? எதுக்குங்க? யார் வந்திருக்கா ஆரத்தி எடுக்கிற அளவுக்கு?
இதோ நிக்கிறாருல ஐயா தோர, அவருக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்கதான்.
என்னங்க சொல்றீங்க?
ஐயா என்னடா என்ன முழிக்கிறவன்? ஐயா எதுக்கு ஐயா இப்படி கோவப்படுறீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? ஏன் கோவப்படுறேன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படித்தானே? அதை போய் நீ உங்க வீட்டுல உன் தங்கச்சி இருப்பாள்ல, அவகிட்ட போய் கேளு. ஐயா துளசி என்ன பண்ணா? அவ பாவம் வீட்டுலதான் இருப்பா. அவளை போய் குத்தம் சொல்றீங்க? அவ என்ன காரியம் பண்ணான்னு முதல்ல உனக்கு தெரியுமாடா? தெரியுமா? தெரிஞ்சுட்டு அப்புறம் பேசு. ஐயா எனக்கு சத்தியமா ஒண்ணுமே விளங்கல ஐயா. நீங்க வந்து திடீர்னு இப்படி கத்துறீங்க, எனக்கு என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா சொல்லுங்க ஐயா, அங்க என்ன ஆச்சு? துளசி ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா?
ஐயோ அப்பா ஏன் இப்படி கத்திட்டு இருக்காரு? என்ன நடந்தது ஒண்ணுமே புரியலையே.
உன் தங்கச்சி கோழி அந்த வீணா போன துளசி, அவ என்ன காரியம் பண்ணான்னு தெரியுமா? பஞ்சாயத்துக்கு வந்து எல்லாத்துக்கு முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டா. இனிமே இந்த ஊர்ல ஒரு பையன் என்ன மதிப்பானாடா சொல்லு? ஐயா அவ எதுக்கு பஞ்சாயத்துக்கு வந்தா? அப்படியே நான் பக்கம் பக்கமா கதை சொல்றேன், நீ நல்லா காதை வச்சு கேட்டுட்டு. உன் தங்கச்சி ஒழுங்கு மரியாதை கல்யாணம் பண்ணி வேற ஊருக்கு தாட்டல, அவனை தொலைச்சு கட்டிடுவ குடும்பத்தோட. ஐயா சத்தியமா எனக்கு புரியலங்க ஐயா. அவ என்ன ஐயா தப்பு பண்ணா சொல்லுங்க ஐயா, நான் போய் கேட்கறேன். இங்க பாருடா, நம்ம உள்ளூர்கார பொண்ணை ஒருத்தன் வெளியூர்காரன் கெடுத்துட்டான். கெடுத்தவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நான் தீர்ப்பு சொன்னா உன் தங்கச்சி வந்து தீர்ப்பை மாத்தி எழுதுறா. பெரிய இவளாட்டா. அவளை எல்லாம் வீட்டை விட்டு எதுக்குடா வெளியே அனுப்புறீங்க? ஐயா துளசி இப்படி பண்ணாளா?
ஐயோ இப்படி ஆயிடுச்சா? அதான் அப்பா கத்து கத்துன்னு கத்துறாரு. ஐயோ
ஐயா நான் அவளை கண்டிச்சு வைக்கிறேன் ஐயா. இந்த ஒரு டைமும் அவ சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். டேய் அகிலா, கண்டிச்சு வைக்கலாம் ரெண்டாம் பட்சம் தான். ஒழுங்கு மரியாதையோ உன் தங்கச்சியை கல்யாணத்தை பண்ணி இந்த ஊரை விட்டு வேட்டல குடும்பத்தோட கொளுத்திடுவேன். ஜாக்கிரதை. மோனத்தை வாங்குறதுக்குன்னு வந்து ஊருக்குள்ள உட்காந்துருக்கீங்களா?
என்னய்யா இப்படி எல்லாம் பேசுறீங்க? இந்த பாருடா, ஒண்ணு அவளுக்கு நீ கல்யாணத்தை பண்ணி வைக்கிற, அப்படி இல்லைன்னா நான் பாக்குறவங்க அவளை கழுத்தை நீட்ட சொல்லு, அவ்வளவுதான். இல்லைன்னு வச்சுக்கோ என்ன நடக்கும்னு நான் சொல்லிட்டேன். உனக்கு மறுபடியும் மறுபடியும் ஞாபகப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை, பாத்துக்கோ. ஐயா, அவ படிக்கணும்னு ஆசைப்படுறா, இப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன்னு தப்பு இல்லையா? என்னது, நீங்க கெட்ட கெட்டுக்கு உங்களுக்கு படிப்பு ஒண்ணுதான் கேடா? போவான்ட்டு இல்ல, வாழ்றதுக்கே துப்பு இல்லையா, இதுல படிக்கிறாங்களாம், படிப்பு ஒண்ணுதான் இல்லைன்னு உங்களுக்கு அடுக்குது.
அப்பா இப்படி எல்லாம் பேசாதீங்கப்பா, பாவம்ல.
அவந்திகா, வாயை மூடிட்டு உள்ள போ.
தானே உன்னை யாரடி வெளியே வர சொன்னா? உள்ள உனக்கு சாப்பாடு செய்ய வேலை தான் கொடுத்துருந்தேன், போய் அதை பண்ணு. இங்க எதுக்கு வந்த? பெரிய மனுஷங்க பேசுற இடத்துல உனக்கு என்ன வேலை? வெளியே வரக்கூடாதுன்னு அப்பா தானே சொன்னேன். சித்தி சத்தம் கேட்டுதுன்னு தான் வெளியே வந்தேன். உள்ள போன்னு சொல்லிட்டு இருக்கல, உள்ள போ. சித்தி அது வந்து.
ஏமா உள்ள போன்னு சொல்லியாச்சுல, போயிடணும். ஒரு வார்த்தை மறுபேச்சு பேசக்கூடாது, போ உள்ள.
சரிங்கப்பா. அவதான் போயிட்டால, நீங்க பேசுங்க, அவ கிடக்குறா.
டேய் அகிலா, சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். ஒண்ணு மாப்பிள்ளைய நீ பாரு, இல்லைன்னா நான் பாக்குற அளவுக்கு அவளை கழுத்தை நீட்ட சொல்லு, புரியுதா? போய் முடிவு என்னன்னு சொல்லு, போ. கிளம்பிட்டே இருக்கணும், ஒரு நிமிஷம் நிக்க கூடாதீங்க. ஐயா, வேலை செஞ்சதுக்கு கூலி கொடுக்கவே இல்லைங்க ஐயா. கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா ஒத்தாசையா இருக்கும். செலவுக்கு என்கிட்ட காசு இல்லைங்க ஐயா. இங்க பாரு, முதல்ல நான் சொன்ன வேலையை பாரு. வந்துட்டான், காசு கொடுக்காம நான் ஓடியா போறோம். உங்ககிட்ட வாங்கி தின்னு வயிற்று உடக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. உன் காசு உனக்கு வந்து சேரும், கிளம்பு. சரிங்க ஐயா, நான் கிளம்புறேன்.
என்னங்க நடந்தது? இவ்ளோ கோவப்பட மாட்டீங்களே, அங்க என்ன பண்ண அவ தங்கச்சி?
அதை ஏன் கேட்கற செல்லமா, எல்லாத்துக்கு முன்னாடி ஒரே அசிங்கமா போச்சு. நான் அவனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சா அந்த வீணா பண்ண துளசி வந்து கல்யாணத்தை நடக்க இல்லாம பண்ணி போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டா. எல்லாம் முன்னாடி எனக்கு தான் ஒரே அசிங்கமா போச்சு. அவளை நான் சும்மாவே விட மாட்டேன். என்ன பண்றேன்னு பாரு.
என்னங்க சொல்றீங்க? அந்த அறிவு கட்டவை இப்படி பண்ணி வச்சுட்டாளா?
ஆமா, இப்ப மட்டும் அவளுக்கு நான் ஏதாவது பதிலுக்கு பண்ணல, இந்த ஊருக்காரங்களுக்கு என் மேல இந்த பயமே போயிடும். விட மாட்டேன், கண்டிப்பா ஏதோ ஒண்ணு பண்ணாம விட மாட்டேன். பாத்துக்கலாம், விடிச்சலமா. நீ சாப்பிட்டியா?
இன்னும் அவந்திகா சமையல் ரெடி பண்ணாங்க, ரெடி பண்ண வேண்டியதை சாப்பிடணும்.
இவளுக்கு என்னாச்சு? இந்நேரம் எப்ப ரெடி பண்ணிடுவா?
தெரியலங்க, போய் நீங்களே கேளுங்க.
சரி வா, உள்ள போலாம்.
ம் சரிங்க. இவ்வளோ பெரிய ஆளாவ? என் புருஷனே எல்லாத்து முன்னாடி தலைக்குழிய வச்சுட்டாளே, சும்மா விடக்கூடாது அவளை. ம், நம்ம பங்குக்கு நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணணும். இருடி உன்னை பார்த்துக்கிறேன்.
Ranjith sir, good morning sir. ம், குட் மார்னிங்டா. எனக்கு ஒரு காஃபி மட்டும் கொண்டு வா. சரி ஓகே சார், இருங்க கொண்டு வந்துடுறேன். ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணுங்களா சார்? இல்லை இல்லை, வெறும் காஃபி மட்டும் போதும். ஆ ஓகே சார், 2 மினிட்ஸ் கொண்டு வந்துடுறேன். சரி சரி, கொஞ்சம் சூடாக கொண்டு வா, தலைவலியாக இருக்குது. ஆ ஓகே சார், வந்துடுறேன். ம் சரிடா.
ரேஷ்மா வேற காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல, பாவம் அவ. பேசாம நாம ஒரு காஃபி வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாமா? கோவப்பட்டாலும் பரவாயில்ல, கொண்டு போய் கொடுப்போம். சரி, நாம காஃபியை குடிச்சிட்டு உனக்கு கொண்டு போவோம். என்ன என்ன போய் கொடுத்தா ஏதோ பாவம் காஃபியாவது குடிப்பா. வெறும் வயித்தோட எவ்வளோ நல்லா அவ்வளோ வேலை பாப்பா. சரி இந்தாங்க சார். இன்னொரு காஃபி கொண்டு வர முடியுமா? கப்பில் தான். ஆ ஓகே சார், கொண்டு வரேன். ஓகே, இதை கொடுத்துட்டு போய் எடுத்துட்டு வாங்க. ஆ ஓகே சார், இதை வாங்கிக்கோங்க. கொடு. சரிங்க சார், இங்கே காஃபி குடிங்க, நான் கொண்டு வரேன். ஆ ஓகே, கொஞ்சம் சூடாக கொண்டு வா. சரிங்க சார். ஒரு சிப்பு வாயில வச்சாதான்ப்பா தலைவலி பறக்கிற மாதிரி இருக்கு. எவ்வளோ டென்ஷன் எல்லாம் இந்த ஒரு காஃபியை குடிச்சா தூள் தூளாக பறந்து போயிடுது. காஃபியோட மகிமை எப்படி? சரி குடிப்போம். சார், என்ன காஃபி குடிக்கலையா? குடிச்சிட்டேன். நீ காஃபி சூடாக தானே இருக்கு? ஆமாம் சார், சூடாக தான் இருக்கு. சரி குடு, நான் போய் கொடுத்துக்கிறேன். சரிங்க சார். இந்த காஃபி இந்தா, எனக்கு போதும். என்ன சார், என்ன காஃபி அவ்வளோ இருக்கு, போதுங்கிறீங்க? இல்லை போதும், காஃபி குடிச்சிட்டு இருந்தா இந்த காஃபி ஆறிடும். இதை எடுத்துட்டு போ. சரிங்க சார், அப்படின்னா தாங்க. இந்தா. சரிங்க சார், நான் இதை எடுத்துட்டு போறேன். ஆ ஓகே. நம்ம போய் இதை ரேஷ்மாக்கு கொடுப்போம். கொடுத்தா குடிப்பான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். காஃபியை கொண்டு போய் கொடுப்போம். ஐயோ, என்ன சொல்லுவான்னு பயமாவும் இருக்கே. சரி, என்ன நடந்தாலும் ஏத்துக்க தான் வேணும்.
ஹாய் ரஞ்சித்.
ஹாய்.
என்ன மார்னிங்லேருந்து வந்ததுலேருந்து உங்களை பார்க்கவே முடியல, ரொம்ப பிஸியோ?
ஆமாம், ஒர்க்கு ஹெக்டிக்காக போயிட்டுருக்கு, அதனால தான். என்ன விஷயம்?
இல்லை, ஒரு ஹாய் கூட சொல்லவே இல்லை. மார்னிங் ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா, அதனால தான் கேட்டேன்.
ஆ ஓகே, சரி, நான் மேம் பார்க்க போகிறேன்.
ஆ ஓகே ஓகே. கையில் என்ன coffee? If you don't mind நான் எடுத்துக்கலாமா?
இது உனக்கு இல்லை, நான் மேம்க்கு கொண்டு வந்தேன்.
ஓ மேம்க்கா? கேட்டாங்களா?
இல்லை இல்லை, நானே தான் கொண்டு போகிறேன்.
வாட், நீங்களே கொண்டு போகிறீங்களா?
ஆமாம், என்ன உனக்கு?
இல்லை, நீங்களே கொண்டு போகிறேன்னு சொல்கிறீங்களா, அதான் கேட்டேன். மேமே கேட்கலங்கிறீங்க, அப்புறம் ஏன் எடுத்துகிட்டு போகிறீங்க?
This is none of your business. என்ன பண்ணி ஏது பண்ணுன்னு எனக்கு தெரியும் ஜெசிகா. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
ஏங்க, நான் சாதாரணமாக தானே சொல்கிறேன், ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? போங்க, போய் கொடுங்க.
இல்லை, நான் என்ன பண்ணும் நீ ஏன் முடிவு பண்ணுறேன்னு கேட்குறேன்.
ஐயோ, மேம் கேட்காம ஏன் கொண்டு போகிறீங்கன்னு தான் கேட்டேன். இது ஒரு தப்பா? கொண்டு போங்கப்பா, நான் எதுவும் சொல்லலை.
வழியை விடு.
நான் வழியை விடுறேன், போங்க. <laughs> இவர்கிட்ட பிடிச்சது இந்த கோவம் தான். அழகன்.
Excuse me ma'am.
கமே. நீயோ? நீ எதுக்கு இங்கே வந்த?
ரேஷ்மா, கோவப்படாத ரேஷ்மா. உனக்கு காஃபி தான் கொண்டு வந்தேன், குடிச்சிட்டு வேலையை பாரு.
உன்கிட்ட நான் கேட்டேனா? யாரை கேட்டு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க? வெளியே போ ஃபர்ஸ்ட்.
ரேஷ்மா, நீ என் மேலே கோவப்பட்டாலும் பரவாயில்ல, உன் ஹெல்த்துக்கு நல்லதில்லை. ப்ளீஸ் ரேஷ்மா, காலையிலேருந்து நீ சாப்பிடவே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அட்லீஸ்ட் இந்த காஃபியாவது குடியேன் ப்ளீஸ்.
எவ்வளோ சொன்னாலும் நீ திருந்த மாட்டியா? எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டேன்.
ரேஷ்மா, திட்டு, நான் வேண்டான்னு சொல்ல, கோவப்படு வேண்டான்னு சொல்ல. இந்த காஃபியை குடிச்சிட்டு நீ என் மேலே கோவப்படு. இந்த காஃபியை நான் இங்கே வைக்கிறேன்.
காஃபி இங்க இருக்கனால தானே நீ இந்த பேச்சு பேசுற? இப்ப பாரு என்ன பண்றேன்னு.
குடி ரேஷ்மா, ப்ளீஸ்.
இந்த காஃபி இருக்கனால தான் வாய் பேசுற. இரு, வெளியே போயிரு.
ரேஷ்மா.
தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடி நிக்காத, வெளியே போ.
சாரி ரேஷ்மா.
உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. தயவு செஞ்சு வெளியே போயிரு. என் ரூமுக்குள்ள வராதன்னு சொன்னா கேட்கவே மாட்டேன், அப்படிதானே?
சாரி, இனிமே நான் வரமாட்டேன்.
இவனை இதுக்கு மேலே எப்படிதான் திட்டுறது? எவ்வளோ டைம் சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான். நம்மளே தான் வந்து வந்து டென்ஷன் பண்ணுறான். இந்த அப்பா பண்ணுறது தான் எல்லாத்துக்கும் காரணம். இவனை என் தலையில கட்டி என் வாழ்க்கையை நாசம் பண்ணது இல்லாமல் இப்போ ஆஃபீஸ்லேயும் ச்சே. என்னங்க காலங்கத்திலே கிளம்பி நிற்கிறீங்க?
ஆமாம், ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். நான் வர லேட் ஆகும், போயிட்டு வரேன்.
ஆஃபீஸ் போகிறதெல்லாம் சரிதான், லிமிட்டோட இருக்கணும். நம்ம பிள்ளைகிட்ட பேசுகிறோமா வராமா அதோட இருக்கணும், சரிங்களாங்க?
ஆரம்பிச்சிட்டியா? நான் ரேஷ்மாட்ட மட்டும்தான் பேசுவேன். அதுக்காக மாப்பிள்ளை கிட்ட பேசாமல் இருப்பேன்னு நினைக்காத. மாப்பிள்ளை கிட்ட தான் பேசுவேன். உன் இஷ்டத்துக்குலாம் என்னால் நடந்துக்க முடியாது. நீ தான் அறிவு கட்டத்தனமாக நடந்துக்குவ. அதுக்காக நான் அப்படி நடந்துக்க முடியுமா?
எப்பயுமே நான் சொல்லாத கேட்க மாட்டேங்கும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கிளம்புங்க.
சரி, வரேன்.
ஆ, ரேஷ்மா வந்துட்டேன்னா போய் பாருங்க.
சரி, நான் பார்த்துக்கிறேன்.
ம், சரிங்க. வீணா போன மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் வேற. ஏன்டா அவர் இப்படி இருக்காரு? எப்போ பாரு அவனை மட்டும் விட்டு கொடுக்கறதே இல்லை. ச்சே, இவரால தான் எல்லாமே தலைகீழா நடக்குது. என்னமோ பண்ணட்டும்.
ரஞ்சித்து, என்னடா ஷர்ட்ல? ஒன்றும் இல்லை, மேம்க்கு காப்பி எடுத்துட்டு போனானா வாங்கும்போது தவறி மேலே ஊத்திடுச்சு, அதுதான். சரி, ட்ரெஸ்ஸுக்கு இதை ஏதாவது வச்சிருக்கியா? போய் மாத்திட்டு வா. இப்படியே இருந்தா நல்லாவா இருக்கு பார்க்க. ட்ரெஸ் எதுவும் என்கிட்ட இல்லை. பரவாயில்ல, நம்ம தானே இருக்கோம். யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க. போ, போய் இல்லைன்னா வீட்டில் போய் ட்ரெஸ் சேஞ்சாவது பண்ணிட்டு வா. இதுக்கோசரம் வேலையை விட்டுட்டு எப்படி போகிறது? பரவாயில்ல, ஃபைல் வேற அப்லோட் பண்ணும்ல, நான் பார்த்துக்கிறேன். நீ சொன்னா கேளு ரஞ்சித்து. இல்லை பரவாயில்லடா, விடு. எப்போ பாரு மூட் அவுட்டாவே இருக்க. என்னன்னு கேட்டா சொல்லவும் மாட்டேங்கிற. ஏன்டா ரஞ்சித் இப்படி இருக்க? இதையோ பறி கொடுத்தவனாட்டா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஆவுனா இதை மட்டும் சொல்லிக்கோ. எப்பதான் உன் மனசுல இருக்க உண்மையை சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல. சரி, நான் தண்ணி வச்சாவது தொடச்சு பார்க்கறேன். சரி போ, அதையாவது பண்ணு. ஆ ஓகேடா.
மேடம் ரூம்குள்ள போயிட்டு வந்தா மட்டும் மூட் அவுட் ஆயிடுறான். அது வரைக்கும் நல்லா தான் இருக்கான். என்னமோ சப்பா, இவன் மனசுக்குள்ள இருக்கிறத கடவுளுக்கே தெரியாது போல. அப்படிதான் இருக்கு. சரி, நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
ஏய் சீக்கிரம்டி, அவர் பாத்ரூம் தான் போயிருக்காரு. சீக்கிரம் டெலிட் பண்ணு. நீ டென்ஷன் பண்ணாதடி, இரு பார்த்துட்டு இருக்கல்ல. ஓகே ஓகே, பார்த்து மாத்திக்கிட்டு வேற ஏதாவது பண்ணிடாத. ஆ சரி சரி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. ஓகே ஓகே, பார்த்து பண்ணு. ஆமா ரெண்டு ஃபைல் இருக்கு, இதுல எதுவா இருக்கும்? நீ லாஸ்டா எதாவது சேவ் பண்ணியிருக்காரா அதை பார்த்து பண்ணுடி. பேசாம ரெண்டையும் பண்ணிடுவோம். சரி ஓகே, பண்ணு பண்ணு.
இது மாப்பிள்ளை சிஸ்டம் தானே? என்ன பண்றாங்க இந்த பொண்ணுங்க? ம்.
ஏய் சீக்கிரம்டி, யாராவது வந்துட போறாங்க. ஆ அவ்வளோதாண்டி, லேட் ஆயிடுச்சு. சப்பாடா, சரி வா போலாம். ஓகேடி போலாம் வா.
என்ன டெலீட் பண்ணிட்டியா டெலீட் பண்ணிட்டியான்னு கேட்டு போகுதுங்க. என்னவா இருக்கும்? மாப்பிள்ளை சிஸ்டர் தான் பார்த்துட்டு இருந்ததுங்க. சரி, என்னமோ போய் ரேஷ்மா பார்க்கலாம். மாப்பிள்ளை வீட்டுல இருக்கானா இல்லையா? சரி, வீட்லயே போய் பார்ப்போம். பிரவீன், டி பிரவீன். ஆ வரேன்டா மச்சான், வெயிட் பண்ணு. உள்ளதா இருக்கியா? சரி வா வா. ஹாய் மச்சான், எப்படிடா இருக்க? நான் இருக்கிறதா இருக்கட்டும், எங்க வர்றதே இல்லை வெளியெல்லாம், எப்பயும் வீட்லயே தான் இருக்கா? ம் ம். ஆட ஏன்டா நீ வேற. சப்பா, என் பிரச்சனை எனக்கு. என்ன ரொம்ப சலிச்சுக்கிற? அட ஏன்டா நீ வேற, என் கதை தான் உனக்கு தெரியுமே. என்னடா உன் ஆளுக்கு கல்யாணத்துக்கு ஒத்துனா ஒத்துக்கலையா? இல்ல ஒத்துக்காமையே எல்லாத்தையும் முடிச்சிட்டியா? அட ஏன்டா நீ வேற கடுப்பை கிளப்பிட்டு. என்ன மச்சான் இப்படி சொல்ற? அது எப்படி ஒரே வீட்டுல இருக்கீங்க, ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்ற? யாருக்கு அதுல பூ வைக்கிற? சத்தியமா ஒன்றும் நடக்கல. அது மட்டும் இல்ல, என் மரல் நுனி கூட அவன் மேல பட்டதே கிடையாதுடா. எப்படி அவளை கல்யாணம் பண்ணி எப்படி எல்லாத்தையும் நான் பண்ண போறேன்னு எனக்கே தெரியல. ஏய் மச்சான், என்னதான் சொல்றான்? ஓப்பனா உடச்சு கேட்ட வேண்டியதானே, கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையான்னு. நான் 2 அடி நெருங்கி போனேன்னா அவ 10 அடி தள்ளி போறா. எங்கடா நம்ம போய் பேசுறது? இங்க பாரு, நல்லா தள்ளி போட்டுக்கிட்டே வச்சுக்கோ, அப்புறம் உங்க அக்கா மகளை எவனாவது தள்ளிட்டு போயிடுவான். பாத்துக்க, பின்னாடி வருத்தப்பட்டு ஒன்றும் ஆக போறது இல்ல. ஆமாடா, காலேஜுக்கு போயிட்டு இருக்கா. அவ போடுற ட்ரெஸ்ஸு, அவ பண்றது எதுவுமே சரியில்லை. என்னடா பண்றதுன்னா பல்ல கடிச்சிட்டு இருக்கேன். ஏமாப்ல பேசாம படக்குன்னு தாலியை கட்டிவிட. ஐயோ நீ வேற, தாலியெல்லாம் கட்டிட்டேன்னா அவ்வளோதான். ஐயோ எனக்கு நினைச்சாலே அல்லுடுது. என்ன மாப்பிள்ள நீ இப்படி இருக்கா? தாலி கட்டினா என்ன, எப்படி இருந்தாலும் உங்க கூட வாழ்ந்து தானே ஆகணும். விருப்பம் இருக்கோ இல்லையோ, அதானடா வழக்க வழக்கம் அப்படிங்கிற. அப்ப நான் தாலியை கட்டிட்டுமா? இங்க பாரு மாப்பிள்ள, ஜூஸ்ல என்னத்தையாவது கலந்து கொடுத்துரு. அவளும் நீ தானே வீட்டில் இருக்கீங்க, ஏதாவது ஏமாந்த நேரம் பார்த்து மயக்கம் போட்டுருவா. அப்புறம் தாலியை கட்டி எல்லா விஷயத்தையும் முடிச்சிரு. ஆஹா, இத்தனை நாள் எனக்கு இந்த ஐடியா வராம போயிடுச்சு. சூப்பர் ஐடியாவா இருக்கே. எப்படி பிளான் ஓகேவா? அருமையான பிளான் தான் மாப்ள. பேசாம இதே நான் பண்ணிடலான்னு இருக்கேன். அப்புறம் என்ன தூள் கலப்பு. சரி மாப்ள, எல்லாத்தையும் முடிச்சுட்டு கூப்பிடுறேன். சரிடா. சரி அப்ப நான் வரட்டுமா? ரொம்ப thanks தான், நீ வந்தோன்னு ஏதோ ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. இதுல என்ன இருக்கு, விடு பாத்துக்கலாம். ம் சரி மாப்ள. சரி அப்ப நான் போயிட்டு வரேன். ஆ ஓகேடா.
இவன் சொல்றதா சரி. இனிமே விட்டுட்டு இருந்தோம் கடைசியில கண்மணி நம்ம கையை விட்டு நழுவி போயிடுவா. சீக்கிரமா காரியத்தை கச்சிதமா முடிக்கணும். <laughs> கண்மணி நினைச்சாலே குஜாலா இருக்குப்பா. துளசி.
அகிலா, ஏன்பா எப்படி கத்துற?
அம்மா, துளசி எங்க? உள்ள இருக்காளா? எங்க போயிட்டா?
அகிலா உள்ளதாப்பா இருக்கா. என்னப்பா நடந்தது?
என்னம்மா ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறீங்க? உங்க தலைவர் என்ன போடி துப்பாத கொலையா திட்டுறாரு. எங்க அவ?
உள்ளதாயா இருக்கா, வா.
தள்ளுங்க இன்னைக்கு அவள.
ஐயோ கடவுளே, இந்த ஆளு எங்க கிடக்குறான்? குடிச்சிட்டு வந்து இந்த ஆளு இப்படி கிடக்குறானே கடவுளே. இவன் வேற இவ்வளோ கோவமா போறான். சரி, உள்ள போய் பாப்போம்.
என்ன காரியம் நீ பண்ணி வச்சிருக்கா உன்னைய?
அண்ணே, அகிலா, அடினே, நான் அடி அடிச்சு என்ன கொல்லு. ஏன் ஒரு அடியோட நிறுத்திட்டேன்? அடினே, அடி அடிச்சு கொல்லுனே. இப்படி இருக்கிறதுக்கு நான் அடி வாங்கி தாவறதே எவ்வளவோ மேல். அடி, ஏன் நிறுத்திட்ட? அடி.
வாய மூடுடி. பண்ண காரியத்துக்கு உன்னை யார்டி பஞ்சாயத்துக்கு போக சொன்னது? சொல்லுடி.
அகிலா, அதுக்கு நீ எதுக்குடா கையை நீட்டுற? வயசு பிள்ளைய அடிக்கிறது எந்த விதத்துல நியாயம்?
அம்மா, நீ கொஞ்ச நேரம் கம்முனு இரு, நான் பேசிக்கிறேன்.
இங்க பாருங்க, நான் தப்பு பண்ணல. ஆனா நீ என்ன அடிச்சிட்ட. பரவாயில்ல விடு, நீ என்னோட அண்ணன், அடிக்க உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா என்ன நடந்துன்னு தெரியாம நீ என்ன அடிக்காதானே.
அடிச்சு போய் மூடுடி. பெரிய நியாயக்காரி, ஊருக்கு இவதான் நியாயம் சொல்றவா வந்துட்டா. உன்னை முதல்ல யாரு பஞ்சாயத்துக்கு போக சொன்னது சொல்லு? யாரு வீட்டை விட்டு வெளியே போக சொன்னா?
யாரும் சொல்லலண்ணே, நான் எதை போனேன். என்னென்ன தப்பு பண்ணிட்டேன் சொல்லனே. கெடுத்து அவளுக்கு விருப்பமே இல்லைன்னு சொல்லும்போது அவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறது எந்த விதத்துல நியாயம்? இதை தடுத்தது ஒரு தப்பா?
தப்பு தாண்டி, தப்பு தான். என்னை பொறுத்த வரைக்கும் பொட்ட பிள்ளைங்க எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் பேசணும். மீதி இடத்த வாய மூடிட்டு தாண்டி இருக்கணும்.
அகிலா, அவசரப்பட்டு கை வச்சுட்டியாடா.
இங்க பாருங்க, இன்னும் 2 நாள்ல மாப்பிள்ளைய கூட்டிட்டு வருவேன். அவளை கழுத்தை நீட்ட தயாரா இருக்க சொல்லுங்க.
டே, திடுதிப்புன்னு கல்யாணங்கிற, கல்யாணம் பண்ணி வைக்கலாம் தான், வேண்டான்னு சொல்ல. ஆனா இப்பயே சுட்டோட சுட அவசரப்படுறியடா. அண்ணே, எனக்கு கல்யாணம் வேண்டானே, நான் படிக்கணும்னே, புரிஞ்சுக்கணே ப்ளீஸ்.
வாய மூடுடி. படிச்சு கிழிக்கிற நீ. நீ படிச்சு எதையும் சாதிக்க போறது கிடையாது. ஒழுங்கு மரியாதையா நான் சொல்றேன், உனக்கு கழுத்தை நீட்ட நீ தயாரா இருக்கிறா. உன்னை இதுக்கு மேல வீட்டுல வச்சுட்டு இருந்தா சரியா வராது. முதல்ல உன்னை வீட்டை விட்டு அடிச்சு விரட்டினா தான் எங்க வேணாலும் இந்த ஊர்ல வாழ முடியும்.
அண்ணே, நான் பண்ணது தப்பே இல்லைண்ணே. யாரோ பண்ணதுக்காக நீ எனக்கு தண்டனை கொடுக்குற.
ஆமாடி, தண்டனையாவே நினைச்சுக்கோ. நீ பண்ண தப்பு தப்பு தான். அதுக்கு தண்டனை இந்த கல்யாணம் தான்.
அகிலா, பாவண்டாவ, நம்ம ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுத்துறோம், அவசரப்படாதடா.
அம்மா, பஞ்சாயத்து தலைவர் என்ன சொன்னாலும் உனக்கு தெரியுமா தெரியாதா? கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி இவ்வளவு தாட்ட சொல்லியிருக்காரு. இல்ல ஊரை விட்டு நம்மளே மொத்தமா அடிச்சு வரட்டிடுவேன். என்ன பண்ண சொல்ற நீ? சொல்லுமா.
ஆமாடா, அவர் கோவத்துல தான் இருக்காரு, அது நல்லா தெரியும் எனக்கு. இதை விட்ட வேற வழி இல்லையா?
வேற வழி இல்ல, உன் மகளுக்கு கல்யாணம் தான் சரியான வழி.
சரிடா, உன் விருப்பம் போல பண்ணு. அம்மா வாய் மூடு துளசி.
நான் போய் தரகரை பாக்குறேன்.
சரிப்பா, காசுக்கெல்லாம் நம்ம என்னையா பண்றது?
முதல்ல தரகர்கிட்ட சொல்லி மாப்பிள்ளைய பிடிப்போம், அதுக்கப்புறம் மொத்த விஷயத்தை பாத்துக்கலாம். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
சரி, போய் பாரு.